ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்கே பேசுகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபமாக போய்கிட்டு இருக்க விஜயலட்சுமி சீமான், விஜயலட்சுமி சீமானோட டாபிக் என்ன, யார் இந்த விஜயலட்சுமி அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். சீமான் யார், சீமான் எப்படி இந்த அரசியல் லைனில் நாம் தமிழர் கட்சியில் வளர்ந்தார், நடிகை விஜயலட்சுமிக்கும் என்ன தொடர்பு இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன வேண்டுகோள், தயவு செஞ்சு நேற்று நேற்று வந்து நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, விஜயலட்சுமி சீமானை பற்றி ஃபுல் டீட்டெயில் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். அது நீங்கள் எங்கள் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற மூணு பெல் பட்டனில் ஒரு பட்டன் வைப்ரேட் ஆகிற மாதிரி இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். உங்களோட கமெண்டை வந்து எதுவாக இருந்தாலும் சரி கீழே இருக்க கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு அது தெரியும், நாங்களும் உடனுக்குடனே உங்களுக்கு ரிப்ளை கொடுக்க முடியும் எங்களுக்கும். விஜயலட்சுமி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் தான் அவங்க பிறந்தாங்க. சென்னையில் வந்து அவங்க படிச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் நாற்பது ஃபிலிம் வரைக்கும் இது வரைக்கும் நாற்பது படங்களுக்கு மேலே அவங்க நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தஞ்சி படம் வந்து கன்னடம் மொழியிலே வந்து நடிச்சிருக்கிறாங்க. நைன்டீன் நைன்டி செவனில் நாகமந்தாலான்ற படத்தில் அறிமுகமாகறாங்க. அந்த படம் நல்ல ஹிட் ஆயிடுச்சு, சில்வர் ஜூப்ளி. அந்த படத்தில் விஜயலட்சுமிக்கு நல்ல பேர் கிடைச்சிது. அதற்கப்புறம் தமிழில் அவங்க வந்து நைன்டீன் நைன்டி எயிட்டில் பூந்தோட்டன்ற படத்தில் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா முரளி தேவயானி. இந்த படத்தில் தான் ஃபஸ்ட்டு நடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஃப்ரெண்ட்ஸ் படம் நடிக்கிறாங்க. இந்த படத்தில் விஜய், சூர்யா, ரமேஷ் கண்ணா, வடிவேல் எல்லாரும் இருந்திருக்கிறாங்க, எல்லாரும் நடிச்சிருக்கிறாங்க. இதில் விஜய்க்கு தங்கச்சியாக இந்த படத்தில் நடிப்பாங்க. இவங்க தான் விஜயலட்சுமி. சரி, இந்த விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் எப்படி கனெக்ஷன், எப்படி இன்றைக்கி இவ்வளோ விஜயலட்சுமி வந்து தற்கொலை அளவுக்கு போயிருக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். ஒருவேளை இந்த வீடியோ வந்து ரெண்டு பார்ட்டாக போக கூட சான்சஸ் இருக்குது. ஏன்னா சில ஆதாரபூர்வமான விஷயங்கள் வந்து நம்ம சொல்லணும் இதில். அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு இந்த முதல் பார்ட்டில் நான் கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். அப்படி மிஸ் ஆனால் இரண்டாவது பார்ட்டில் மித்த எல்லாத்தையுமே நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தில் பாஸ் என்கிற பா பாஸ்கரன் படத்தில் நடிக்கிறாங்க. இதுதான் விஜயலட்சுமி. சரி, இப்போ சீமான் யாருன்னு நம்ம பார்ப்போம்.
சாதாரண அரசியல்வாதி கிடையாது.
எப்படி?
ஏழரை கோடி தமிழ் மக்களுக்கும் நீ தலைவன்.
உண்மை.
தமிழ்நாட்டின் விடிவெள்ளி.
பாயிண்ட்.
ஆ உலக அரசியல் மாமேதை.
வெரி குட். அது எப்படி என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ?
அட பேப்பர்ல போடுறானே.
என்னடா என்னடா ரொம்ப பேசுறீங்க? அதாவது என்ன, அதாவது ஒரு உங்க அண்ணன் என்ன பெரிய அவன் அவன் புலி, நாங்கெல்லாம் வந்து நாயங்கமா தெரியுறோமா? உனக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன், உங்க அண்ணனுக்கு யோகியதை இருந்துச்சுன்னா வந்து அங்க சொல்ல சொல்லு, விஜயலட்சுமி யாருன்னு தெரியாதுன்னுட்டு.
ஏதேது அந்த கேமராக்காரி நம்முடைய கௌரவத்தை கண்டெய்னர் லாரியில ஏத்தாம விடமாட்டா போல இருக்கே.
சீமான் அவர்கள் மணிவண்ணன் பாரதி ராஜாவோட மணிவண்ணன்ட்ட உதவி இயக்குனராக இருந்தவர் தான் சீமான். பாரதி ராஜா கிட்டையும் உதவி இயக்குனராக இருந்தார். அதுவும் இல்லாமல் வசன கருத்தாகலாம் வந்து நல்லா வசனம்லாம் நல்லா திரைப்படத்துக்கு வசனம் நல்லா எழுதுவார். நிறைய படங்களுக்கு வந்து வசனம்லாம் எழுதியிருக்கிறாரு இந்த சீமான். நவம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு சீமானோட பிறந்த தினம். சீமானோட முதல் படம் பாஞ்சாலங்குறிச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்த படம். இரண்டாவது படம் பார்த்தீங்கன்னா இனியவளே. இந்த படத்தில் ஹீரோ பார்த்தீங்கன்னா பிரபு. பாஞ்சாலங்குறிச்சி வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. இனியவளே தோல்வி தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரநடைன்னு சத்யராஜை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. இந்த படமும் மிகப்பெரிய தோல்வி தான். அவருக்கு ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான இடத்த அவர் கொடுக்கல. மிகப்பெரிய தோல்வி தான் இந்த படமும். வீரநடை படம் வந்து ரெண்டாயிரத்தில் வந்தது. இனியவளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பாஞ்சாலங்குறிச்சி படம் ரிலீஸ் ஆகுது. இதுதான் சீமானோட வரலாறு. இப்போது சீமான் எப்படி சினிமா உலகத்திலிருந்து அரசியல் என்றைக்கு வராருன்னு பார்க்கலாம். இந்த வீரநடை வந்து படம் ஃப்ளாப் ஆகிடுச்சு இல்லையா? இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சீமான் ஒரு வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறார். இதுக்கு முன்னாடி வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறாரு. இப்போ இவர் கையில் வந்து காசு கிடையாது, வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்குது. இப்போது வாடகை வீட்டில் அவர் குடியிருக்காரு இல்லையா, யாராவது இந்த உதவி இயக்குநர்கள்லாம் வந்தாங்கன்னா சாப்பாட்டுக்கு எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஈவினிங் ஆனால் தண்ணி அடிக்கணும், இவங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து தண்ணி அடிக்கணும். யாராவது வர வந்து உதவி இயக்குனர் இவங்களை வச்சு தண்ணி ஃபுல்லாக தண்ணி அடிச்சிருவார்.
என் லவ் சிக்னலுக்கு கிரீன் செட் எப்படி?
ஹிட்டு மாமே, ஆனா காஸ்ட்லியா தெரியுது.
இருக்கும்டா, அடுத்தவ காசுல ஆட்டையை போட்டு வாங்கினா நல்லா இல்லாமையா இருக்கும். டேய், என் ஆட்டோவுல கடைசியா மிஞ்சினது இது ஒண்ணுதான்டா. டேய், என் ஆட்டோவையும் ஆர்சி புக்கையும் எப்படா திருப்பி தர போறீங்க?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
இப்படி தண்ணி அடித்து அடித்து என்ன ஆயிடுச்சுன்னா சீமானுக்கு குடல் வந்து வெந்து போயிருச்சு. குடல் வந்ததுக்கப்புறம் சூர்யா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணுறாங்க. சூர்யா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணும்போது எல்லா உதவி இயக்குனர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவருக்கு வந்து உதவி செய்கிறாங்க, ரத்தம் கொடுக்குறாங்க. ரத்தம் கொடுத்து சாப்பாடு இந்த மாதிரிலாம் உதவிகள்லாம் வந்து சில உதவி இயக்குனர்கள் வந்து செய்கிறாங்க. ஏன்னா இப்போ சீமான் வந்து ஐயோ இனிமேல் வந்து செத்துருவார், அவர் பிழைக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு ரூமர் வந்து வெளியில் இருக்குது. இந்த ரூமருக்காக எல்லாரும் போய் சீமானை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு சரி நம்மளும் அவர் வந்து கடைசியாக பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுனால அவருக்கு இந்த உதவிகள்லாம் ரத்தம்லாம் கொடுத்து பண்ணுறாங்க தம்பிகள்லாம். இப்போ எல்லாருமே சீமானை பார்க்க வரும்போது வந்து அண்ணன் அண்ணன் சீமான் அண்ணன் சீமான் அண்ணன்னு சொல்லும்போது தான் இவர் வந்து தம்பி தம்பின்ற ஒரு மாதிரி எல்லாரையும் கூப்பிடுறாரு. இந்த தம்பி கேரக்டர் அங்கே தான் வருது.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஸோ ஹாஸ்பிட்டலில் அவருக்கு குணமாயிடுச்சு, சாகலாம் இல்லை, குணமாயிட்டார். குணமானதுக்கப்புறம் இந்த கூட வேலை இருக்க தம்பிகளெல்லாம் கலட்டி விட்டுட்டார். அதற்கப்புறம் வெளியில் வந்து கலட்டி விட்டுட்டார்.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பின்ற பட கேரக்டரை எடுத்துக்கிட்டு விஜய், சூர்யா இவங்ககிட்டலாம் போகிறாரு. யாருமே அந்த படத்துக்கு வந்து ஒத்துக்கலை. இப்போது மாதவன்கிட்ட போகிறாரு. மாதவன் வந்து எப்போதுமே வந்து ஒரு நல்ல கதைகளை, டிஃப்ரெண்ட்டான கதையை வந்து எப்போதுமே வந்து எடுத்துப்பார். அப்போ மாதவனை வச்சு ரெண்டாயிரத்தி ஆறில் இரண்டாயிரத்தி ஆறில் மாதவனை வச்சு தம்பி படத்தை எடுக்கிறாங்க. எடுக்கிறார் சீமான். அந்த படம் மிகப்பெரிய லெவலில் நல்ல ஹிட் ஆகிடுச்சு. இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ முதல்ல பணம் இல்லாமல் இருந்தார் இல்லையா, இப்போ பணத்து கையில் கொஞ்சம் பணம் வந்துருச்சு. பணம் வந்ததுக்கப்புறம் திருப்பி மாதவனே வச்சு வந்து வாழ்த்துக்கள்ன்ற படத்தை வந்து தயாரிக்கிறாரு. வாழ்த்துக்கள்ன்ற படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறாரு. மிகப்பெரிய லாஸ் இவருக்கு. இப்போ கையில் எதுவுமே காசு கிடையாது. இப்போ இந்த காலகட்டத்தில் தான் இவர் அரசியலில் என்ட்ரி ஆகிறார். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை நம்ம பார்க்கணும்னா கொஞ்சம் முன்னால் போகணும். கொஞ்சம் முன்னால் போய் டைரக்டர் அமீரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். யார் அமீர்? இந்த வாழ்த்துக்கள் படம் இருக்கு இல்லையா, இந்த வாழ்த்துக்களில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி நடிக்கிறாங்க. அப்போ தான் வந்து விஜயலட்சுமியை சீமான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இவர் ப்ரப்போஸ் பண்ணுறாரு. ரொம்ப கம்பல் பண்ணுறாரு. இவரை விஜயலட்சுமி அடையணுன்றதுக்காக ஏகப்பட்ட திட்டங்களை தீட்டி அதுக்கப்புறம் என்ட்ரி ஆகிறது தான் அவரோட அரசியல் வாழ்க்கை. எப்படின்னா அமீரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமீர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வந்து வெற்றி படங்களை கொடுத்துருக்கு. நிறையலாம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு வெற்றி படங்களை கொடுத்த ஒரு அப்போதைய சீசனில் பிரபலமான ஒரு டைரக்டர் அமீர். அமீர் வந்து டைரக்டர் பாலாவோட உதவி இயக்குனர் தான் இந்த அமீர். இரண்டாயிரத்தி இரண்டில் மௌனம் பேசியதன் அப்படிங்கிற படத்தை சூர்யாவை வச்சு இவர் டைரக்ட் பண்ணுறாரு. அந்த படத்தோட தயாரிப்பாளரும் அமீர் தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராம் அப்படிங்கிற படத்தை வந்து தயாரிக்கிறாரு. இந்த படத்தோட ஹீரோ வந்து ஜீவா. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவாவுக்கும் நல்ல ஒரு மைல்கல்லாக அமைஞ்சது. இந்த படம் நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஏழில் பருத்தி வீரன் படத்தை ராம் பருத்தி வீரன்ற படத்தை அமீர் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படமும் வசூல் ரீதியாகவும் நல்ல ஒரு பேரை கொடுத்தது, நல்ல மிகப்பெரிய வெற்றியும் ஆனிச்சு இந்த படம். இதற்கப்புறம் யோகின்ற படம் நடிக்கிறாரு, அந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. இந்த காலகட்டத்தில் இவர் ஆதி பகவான் சொல்லிட்டு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறார். இந்த டைரக்ட் பண்ணும்போது தான் இலங்கை பிரச்சனை, ஈழப்போர் பிரச்சனை வந்து தலை தூக்கி தலை தூக்குது. அப்போது தலைவர் கலைஞரோட கலைஞர் கருணாநிதியோட ஆட்சி நடக்குது. ஈழப்போர் விவகாரத்தில் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய கலைஞர் போயிட்டு மெரினா பீச்சில் வந்து படுத்திருப்பார், ஃபேமிலியோடு போயிட்டு காலையில் உண்ணாவிரதம்னு சொல்லிட்டு இருப்பார். போர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்ததுக்கப்புறம் உண்ணாவிரதம் ஸ்டாப் பண்ணிட்டு வெளில வந்துட்டார். இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா அமீர் வந்து இந்த ஈழப்போருக்காக வந்து குரல் கொடுக்குறார். இப்படி குரல் கொடுக்கும்போது கூட பின்னாடி இருந்தவர் தான் இந்த சீமான். ஈழப்போரோட வரலாறு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் இருபத்தி ஏழு வருஷமாக இந்த ஈழப்போர் வந்து ஒரு முடிவுக்கு வந்தது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான். இருபத்தி ஏழு வருஷமாக இந்த ஈழப்போர் பிரச்சனை வந்து மக்கள்கிட்ட இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் இந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வந்தது. அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஈழத்தமிழர்களுக்காக மெரினா பீச்சு அங்கங்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. யார்? டைரக்டர் அமீர் போராட்டம் பண்ணுறாரு, கூட சீமான் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, கூட வந்து இவர் நிற்கும்போது ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து மீடியாலாம் வந்து இவர்கிட்ட தான் கேள்வி கேட்குறாங்க. கேட்கும்போது இவர் பதில் சொல்கிறாரு. இப்போது இவர் அரெஸ்ட் ஆகி உள்ளே போகிறாங்க. சீமான் இவரெல்லாம் வந்து பின்னாடி கூட சீமான் வந்து பின்னாடி தான் இருக்கிறார். அரெஸ்ட் ஆகி உள்ளே போகிறாங்க. வெளில வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து சீ அமீர் நினைக்கிறார், நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கோம், நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனை, இந்த மாதிரி போயிட்டு நம்ம ஷூட்டிங் வேறு எடுக்க விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேமராமேன் யாரா யாராவது ரிப்போர்ட்டர் வந்து கேட்டாங்கன்னா உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சீமானை காட்டிடுவார். அப்போ மைக்கு முன்னாடி வந்து சீமான் வந்து பேச ஆரம்பித்தவர் தான், அந்த கேமரா முன்னாடி பேச ஆரம்பித்தவர் தான். இதுக்கு முன்னால் மணிவண்ணன்ட்ட வந்து மணிவண்ணன் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிசவாதி, கார்ல் மார்க்ஸு, லெனின்னு இவங்களோட புக்ஸ் எல்லாம் வந்து நல்லா படிப்பார் அவர். அதே வழியில் வந்த சீமானும் அந்த புக்ஸில் அந்த கொள்கைகள்லாம் நல்லா படிப்பார், கதைகள் இதெல்லாம் நல்லா படிப்பார். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவர் வந்து அந்த கதைகளெல்லாம் சொல்லி